ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் சமூக திறனாய்வாளர், வழக்கறிஞர் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நண்பா.
பாஜக மாநில தலைவர் லண்டனுக்கு போயிருக்கிறத பலரும் விமர்சனமாக பார்க்குறாங்க. அவர் என்ன பெருசாக படிக்க போகிறாரு அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, தேர்ந்தெடுத்த ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்கங்க, அப்படி ஒரு முக்கியமான ஒரு படிப்பு அது, ஆக்ஸ்போர்டில் படிக்க போயிருக்கிறாரு, அங்கிருந்துட்டே கட்சியை நடத்துவார் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ராஜினாமா லெட்டர் கொடுத்துட்டு தான் போயிருக்காரு, வாங்கி அவங்க பத்திரமா வச்சிருக்கிறாங்க அப்படின்னாங்க. வந்தோடனே தலைவர் பதவி மாற்றிடுவாங்கன்னாங்க. ஆனால் அவர் போகிறதுக்கு முன்னாடியே எடப்பாடியை உரண்டு இழுத்துட்டு தான் அவர் போயிருக்கிறாரு. இந்த நிலையில் இவர் போனதை சாக்கா வச்சு அதிமுகவுடன் நெருங்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல், இல்லை தலைவரை வரும்போது மாற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள், இப்படி பல்வேறு விதமான ஊகங்கள் அவர் லண்டனுக்கு போனதை வச்சு வருது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
பாஜக தலைமை ஒட்டுமொத்த இந்தியாலையுமே வந்து ஆட்டி படைக்கிறாங்க. இப்போது அரசியல் ரீதியாக வந்து சம்பை சோரனை கொண்டு போனது வந்து நான் வந்து ஓராயிரம் விமர்சனம் வைப்பேன். இது வந்து இப்படி ஒரு கட்சியை பிளவுபடுத்தி பிளவுபடுத்தி தான் அரசியல் பண்ணுமான்னு கூட நான் கேட்பேன். ஆனால் அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது தேவை, அதில் அவங்க வெற்றி அடைகிறாங்க. ஏக்நாத் ஷிண்டேன்ற ஒரு ஆளை வந்து இந்தியா முழுவதும், அதாவது மகாராஷ்டிரத்தில் தெரியும் ஏக்நாத் ஷிண்டே அப்படின்றது ஒரு புரோட்டோடைப்பாக மாறினது இப்போ இந்தியன் பாலிடிக்ஸில் கண்டெம்பரரி. அப்போ இந்த மாதிரி ஒரு புரோட்டோடைப்பு மாடலெல்லாம் உருவாக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த பாஜக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தொடர் சறுக்கல், தப்பு மேலே தப்பு. மொதல் தப்பு திரு ஐயா annamalai அவர்கள். அதாவது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் வந்து அந்த பதவியை வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு சேர்ந்துட்டார். அவரோட நல்ல நேரம் அவர் வந்து உங்களோட நெட்வொர்க்கில் இருக்கிறார். அதாவதுங்க ஒரு 4 குவாட்ரண்ட் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு சில அந்த வாழ்க்கை வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா 4 குவாட்ரண்ட். ஒன்று வந்து அடிப்படை உழைப்பு, கீழே இருந்து வர்றது, ஹார்ட் ஒர்க். அப்புறம் ஸ்மார்ட் ஒர்க், அதாவது ஹார்ட் ஒர்க்கை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி ஸ்மார்ட்டாக பண்ணுறது அப்படின்றது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு தையல் வேலை செய்கிறாரு, இல்லை ஒரு கூலி தொழில் செய்கிறாரு, இப்போ ஒரு மேஸ்திரியாக இது சித்தாளாக இருக்கிறார், பெரிய ஆளாக இருக்கார். அவர் வந்து அந்த ஒரு 200 பேர் 300 பேர் இருக்கிற சைட்டில் அவரே வந்து அந்த சைட் இன்சார்ஜ் ஆகி பெரிய மேஸ்திரியாக ஆனார்னா அது வந்து ஸ்மார்ட் ஒர்க். அப்போ ஸ்மார்ட்டாக யார் யார் எப்படி வேலை வாங்கணும்னு தெரியும். அந்த ஸ்மார்ட் ஒர்க்கில் இருக்கிற மேஸ்திரி நாளைக்கு வந்து ப்ராஜெக்ட் டைரக்டராக ஆகிறாரு, அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஓவராலாக ஹெட் ஆகுறாருன்னா அப்போ அது வந்து நெட்வொர்க்கிங். அதாவது நெட்வொர்க்கிங்னா மேலே இருக்கிற முதலாளிகள் பார்க்குறாங்க, இந்த தம்பி நல்லா வருவாப்புல அப்படின்னு சொல்லி தூக்கி மேலே போகிறாங்க, அது நெட்வொர்க்கிங். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு குவாட்ரண்ட் இருக்குது, ரெஃபரன்ஸ். அதாவது என் ஆள் நான் சொன்னதை செய்வான், நீ வேறு எதுவும் பண்ணாதீங்க, செஞ்சு கொடுங்க அப்படின்னா அது என்ன பொருள்னா, இந்த ப்ராஜெக்ட் டைரக்டர் ஆகிட்டார். இப்போ முனுசாமின்னு வச்சுக்கோ, ஒரு பேர் ஒரு வாதத்துக்கு. இப்போ இந்த முனுசாமி வந்து முதல்ல வந்து சித்தாலாக இருக்கார், பெரிய வேலைக்காரராக இருக்கார். அப்புறம் அவர் மேஸ்திரியாக மாறார். அப்போ ஹார்ட் ஒர்க்லேருந்து ஸ்மார்ட் ஒர்க் மாறிட்டார். ஸ்மார்ட் ஒர்க்லேருந்து என்ன பண்ணுறாரு, நெட்வொர்க்கிங்கில் ப்ராஜெக்ட் சைட்டுக்கு ஹெட் ஆயிடுறாரு. ப்ராஜெக்ட் சைட் ஹெட் ஆகிட்டு அப்புறம் என்ன பண்ணுறாரு, பெரிய ஒப்பந்தம் குளோபல் ஃபோரமில் ஒரு பெரிய ஆளாக அவர் ஒரு நிறுவனமாக மாறுறார். அப்படின்னா அப்போ ரெஃபரன்ஸ், அப்போ கோயம்புத்தூர்லேருந்து முனுசாமி வருவாப்பில், என் ஆள் 100 கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு நீ கொடுத்துரு, பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது ரெஃபரன்ஸ். இப்போ எதுக்கு இதை சொல்லிட்டு இப்போ annamalai க்கு வரேன். இதில் அந்த ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழே இந்த சித்தாள் கொத்தனார் வேலை, அதை annamalai செய்யவே இல்லை. அவர் பண்ணது படித்தது ஒண்டி தான், படித்து அதிகாரியானார், ரைட்டுங்களா? அடுத்து ஹார்ட் ஒர்க்கு. இவர் ஹார்ட் ஒர்க் பண்ணது காவல்துறையில், அரசியலில் அல்ல.
ம்.
அரசியலில் இவர் ஹார்ட் ஒர்க் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
அரசியல் ஹார்ட் ஒர்க்னா என்ன? 4 போஸ்டர் ஒட்டியிருக்கணும், இல்லை காசு கொடுத்து போஸ்டர் ஓட்டுறவங்கள தெரிஞ்சு இந்த இந்த இடத்துல போஸ்டர் ஓட்டணும், கூட்டம் போட்டிருக்கணும், 4 தலைவர்களை வர வச்சிருக்கணும், ஒரு போராட்டம் பண்ணியிருக்கணும், ஒரு கண்டன தீர்மானம் நடத்திருக்கணும். இதெல்லாம் பண்ணியிருந்தால் ஹார்ட் ஒர்க்கு. அப்புறம் ஸ்மார்ட் ஒர்க்கு, அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது, கட்சியில் வளர்றது, இது ரெண்டாவது. மூணாவது ரெஃபரன்ஸு. என்ன, நம்பி வந்து சேர்மன் சீட்டு கொடுக்கலான்னா தம்பி நின்னா ஜெயிச்சிருவான் அப்படின்னு மாவட்ட செயலர் சொல்கிறார் வர தலைமைக்கு, அது ரெஃபரன்ஸ். அதுக்கப்புறம் நின்று ஜெயிச்சுட்டு சேர்மன் ஆனோன்னா மேலேருந்து அதுதான் அந்த கடைசி, ஏன் ஆள் அவங்க அமைச்சரை ஆக்கு, அவன் கரெக்டாக அதுக்கு தகுதியான ஆள் அப்படின்றது லாஸ்ட்டாக வர ரெஃபரன்ஸ். அப்போது இந்த hard work, smart work, networking, reference, இந்த 4 கேட்டகிரியில் 4மே அருமையாக அமைஞ்சது annamalai க்கு ஆட்டோமேட்டிக்காக.
ம் ம் ம்.
ஹார்ட் ஒர்க்கு அவர் படித்தார், ஸ்மார்ட் ஒர்க்கும் அவர் படித்தார், அதிகாரியாக இருந்தார், இதுலேயே முடிஞ்சு போச்சு, அரசியலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் நெட்வொர்க்கிங் கிடச்சிச்சு. இந்த நெட்வொர்க்கிங் கிடச்சதுனால ரெஃபரன்ஸில் தமிழ்நாட்டுக்கு மாநில தலைவர் ஆகிட்டார். மற்றவர்களுக்கு இப்படி கிடைக்கிறது கிடையாது.
ஹார்ட் ஒர்க்கும் இல்லை.
நான் சொன்ன அந்த முனுசாமிக்கு இதெல்லாம் இப்படி நடக்காது, முட்டி தேய போய் கஷ்டப்பட்டு. இதே ஒரு வட்ட செயலர் எடுத்துக்கோங்க, வட்ட செயலராகி 10 வருஷம் மாவட்டத்துக்கிட்ட மிதிப்பட்டு பகுதிக்கிட்ட திட்டம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் பகுதி செயலராகி, அதுக்கப்புறம் கவுன்சிலர் ஆகி, சேர்மன் ஆகி, எம்எல்ஏ ஆகி, மந்திரி ஆகி, அபாடா அப்படின்னு வரும்போது தலைமை வந்து வயசாயிடுச்சு மாற்றிட்டுமா அப்படின்னு கேட்கும்.
ம் ம் ம்.
annamalai க்கு இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. வந்துட்டாரு, உக்காந்துட்டாரு, குத்துட்டாங்க பதவியை. கொடுத்தவர் என்ன பண்ணாரு, யார் எதிரி யார் கூட்டணின்னே தெரியாமல் கையில் இருக்கிற துப்பாக்கி எடுத்து எல்லாரையும் சுடுறாரு.
அது கூட்டணி கட்சியா? பரவாயில்ல, இருக்கட்டும்.
என்கிட்ட கன்னுக்குது, நான் சுடுவேன், தோட்டாக்குது சுடுவேன், உங்களுக்கு என்ன சுட்டு எல்லாத்தையும் சீராக்குறேன் அப்படின்னு.
ஆ ஆ
சரி, சுட்டு சீராக்குறீங்க, பாதி பேர் உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துருக்குறாங்களே. நயினார் நாகேந்திரன் எங்கேருந்து வந்தார்? 4 கோடி ரூபா அவர் பணம் மாட்டினதா தேர்தல் நேரத்தில் பஞ்சாயத்து இருக்கே, அதுக்கு என்ன பதில்? அப்போ திராவிட கட்சிகள் தான் ஊழல் கட்சிகளா? உங்கள் கட்சியில் ரவுடி பசங்கள்லாம் வந்து சேர்றது கிடையாதா? அதெல்லாம் இருக்குல்ல. அப்போ அவருக்கு வந்து அவருக்கு கிடைச்சது பாருங்கள், அந்த பதவியினுடைய முக்கியத்துவம், அந்த நாற்காலியினுடைய முக்கியத்துவம், அதிகாரமே தெரியல. சிம்பிள்ங்க, he wasted a global opportunity. என்ன அவருக்கு வேலை? உதயநிதி ஸ்டாலின் அவரை பொழுதுக்கும் எதிர்க்கும். உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணுறாரோ அதை ஷேடோ பாக்ஸிங்கில் ஷேடோ பாக்ஸிங் சொல்லுவாங்க, நிழலை பார்த்து ஜதை செய்கிறது. இல்லை கால்பந்தாட்டத்தில் டைட்டாக மார்க் பண்ணுன்னுவாங்க, டிஃபெண்டர் மாதிரி கூடவே ஒட்டி ஒரு இடம் போகிறாரா, போயிட்டு இந்த இடத்துல இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, இவர் துறையில் இதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு அவர் வெறும் அந்த dmk ஸ்டாண்டை ஒண்டி எடுத்துகிட்டு பண்ணியிருந்தாவே அவரோட 90% டார்கெட் அச்சீவ் பண்ணியிருப்பார். அவரோட ப்ளஸ் எல்லாம் பாருங்கள், படித்தவர், ஊழல் கேஸ் கிடையாது, குற்றச்சாட்டு இல்லை, குடும்ப அரசியல் இல்லை, அதிகாரத்திலேருந்து அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வராரு. பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்துக்கிட்ட ஆக்சஸ், அமித்ஷா இவர் போய் பேசினா காது கொடுத்து கேட்குறாரு. இவ்வளவு சகல வசதிகளும் பண்ணி கொடுத்து இன்னைக்கு என்ன பேர் எடுத்து வச்சுக்கிறாரு? அண்ணாமலையால் தான் கட்சி வந்து மோசமாக போகுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? சிங்கம், அடுத்த முதலமைச்சர், அடுத்து அவர் தான் சிஎம், அடுத்த பெரிய தலைவர், annamalai தலைமையில் 18 விழுக்காடு பாஜக. மனசாட்சியோடு பேசணும். 18% நீங்கள் உண்மையிலே வளர்ந்துருந்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கிற நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமியை விட்டு விட்டு உங்கள் பின்னாடி வந்து சேர்ந்துருவாங்க. இந்த நேரம் சேர்ந்துருப்பாங்க. ஏன்னா மத்திய அமைச்சரவையில் இருக்கீங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறமா பெட்ரோல் பங்க் எடுக்கலாம், ஏதோ கம்பெனியில் டைரக்டர் ஆகலாம், மத்திய அமைச்சரில் வேலைக்கு ஆள் வைக்கலாம், பெரிய ரோடு கான்ட்ராக்ட் அது மாதிரி எதனா இருந்தால் டன்னு கணக்கில் எடுக்கலாம், பெரிய பெரிய வேலைகள்லாம் எடுக்கலாம். தமிழ்நாடு பெரிய அர்பனைஸ் ஸ்டேட்டு, மத்தியில் பவரில் இருக்கிற ஒரு கட்சியில் முக்கிய நிர்வாகியாக இருந்தால் எவ்வளோ எவ்வளோ அரசியல் பண்ணலாம், எவ்வளோ ஆதாயம் கட்டும். அப்படி இருந்தும் உங்ககிட்ட யாரும் பெரிய ஆட்கள் வந்து சேர மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு தெரியும் நீங்கள் 18% விழுக்காடு நீங்கள் வளரலன்னு. இப்போ வளர்ந்துட்டதா வளர்ந்துட்டதா சொல்கிறாங்களேன்னா அதெல்லாம் சமூக ஊடகத்தில் தான் உங்களுக்கு வேண்டிய ஆதரவாளர்கள், உங்களுக்கு பிடிக்கிற பத்திரிகையாளர்கள் பேசுகின்ற பேச்சு அது அங்கே தான் நிற்கிது. திமுக எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்களா? எங்கே ஒரு 2 எம்எல்ஏ வந்து சேர சொல்லுங்கள். இல்லை அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஒரு 4 பேரை எடுங்க.
பாஜக நம்பி வர மாட்டாங்க,
கோயம்புத்தூரில் ஒரு சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு ட்வீட்டு போட்டுட்டு நீங்கள் பாருங்கள் பத்திரிகையாளர்னு ஒன்று ஒரு பில்டப் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா?
யாரும் வரலையே.
யாரும் வரல, ரைட்டா? அப்புறம் யாரோ ஒரு 2 பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து பார்க்க போயிருக்காங்க. அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, பார்க்க போனோம் நிகழ்ச்சியை நாங்கள் சேர போகலன்ட்டாங்க. இதுதான் நிலைமை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பொழுதுக்கும் பத்திரிகையாளர் முன்னாடி எல்லாரையும் வசப்படுறது. பத்திரிகையாளர் எதனா எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்டால் அவங்களும் திட்டுறது, மீறி எதனா கேட்டால் ஏர்போர்ட்டில் பேட்டி கிடையாது. இது என்ன புது ரூலாக இருக்குது? ஏர்போர்ட்டில் போய் என்ன இவர் ஏர்போர்ட் டைரக்டர்ஸா? அப்போது என்னன்னா இப்படி இருக்கிற annamalai இப்போ வந்து போதா வரைக்கும் 3 மாதம் விடுமுறையில் போகிறார். அரசியலில் வந்து அண்ணன் எப்போ பாலி ஆவா போல திண்ணை எப்போ கிடைக்குன்றது ஒரு பொருள்.
ஆமா ஆமா, ஆமா,
சசிகலா அவர்கள் போயிட்டு 3 மாதம் ஆகலை ஜெயிலில் எடப்பாடி.
எடப்பாடி
ஓபிஎஸ் அவர்களை பதவியிலிருந்து எடுத்துட்டு 3 மாதம் ஆகலை தியானம் பண்ணுறாரு. சம்பை சோரனு ஹேமந்த் சோரன் வந்து 3 வாரம் ஆகலை பாஜக. இவ்வளவு எடுத்துக்காட்டுகளையும் பார்த்துட்டு மாஞ்சி பீகாரில் மாஞ்சி ஆன்டி அந்த மாதிரி ஆந்திராலேயும் நிறைய பிரச்சனை.
மாஞ்சி, பீகார்ல மாஞ்சி, ஆந்திரால என்டி ராமராவுக்கு அப்புறம் அஞ்சய் ஆவா யார், இந்திரா காந்தி ஆமா.
இவ்வளவு எடுத்துக்காட்டு சர்வதேச அளவில், ஆல் இண்டியா லெவலில், தமிழ்நாட்டு லெவலில் இருக்கும் பொழுது 3 மாதம் படிக்க போகிறேன்றீங்க. படிக்கிறதெல்லாம் அப்போவே வயசுலேயே ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்திருக்க கூடாதா? மக்கள் தாங்க படிப்பை சொல்லித்தர சாமி. போனால் அதுதான் எங்கள் ஐயா அறிஞர் அண்ணா காமராஜர் என்ன படித்த அரசியல் பண்ணார் நம் தாத்தா. மக்களுக்கு என்ன தேவை அது புரியணும். எல்லாமே வந்து தியரி வேறு, ப்ராக்டிக்கல் வேறு. தியரி வந்து சமூக நீதி, ப்ராக்டிக்கல் வந்து மேயராக ஒரு ஆள் ஆக்குவீங்க, ஜனாதிபதியாக ஒரு ஆள் ஆக்குவீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்சி வேலையை பார்ப்பாங்க, மக்களுக்கு உண்டான வேலைகளை செய்ய மாட்டாங்க. அதான் ப்ராக்டிக்கல்.
ப்ராக்டிக்கலாக எது செட் ஆகும்? தேரியில் 1000 சொல்லலாம். தேரியில் வந்து தொழிலாளி, அதாவது அந்நிய முதலீட்டை இழுக்க போயிருக்கிறாரு அமைச்சர், சாரி முதலமைச்சர் எங்கே? அப்போ என்ன கிடைக்கும்? முதலீடு வரும். முதலீடுனால என்ன கிடைக்கும்? வேலை வாய்ப்பு கிடைக்கும். இங்கே இருக்கிற வேலை வாய்ப்பை நீ தனியாருக்கு கொடுத்துட்டு மிஷினை போடுறீங்களே, இந்த வேலை வாய்ப்பு கையில் இருக்கிற வேலை போதே, இது என்ன விதமான அரசியல்? இதுதான் ப்ராக்டிக்கல். அப்போ நீங்கள் பேசுறது செய்தியில் வர்றது தேரி. நிறைய நேரத்தில் annamalai அவர்கள் தேரியை பேசிக்கொண்டு ப்ராக்டிக்கலாக எதுவும் பண்ணாமல் அவர் வந்து சொதப்புறாரு. இப்போவும் அவர் தேரியை தான் படிக்க போயிருக்கார். அவர் இப்பயும் தேரியை தான் படிக்க போயிருக்கார்.
இப்போ தியரி தான். படிக்க வேண்டிய இடம் இங்கே இருக்கியா, மக்கள்கிட்ட இருக்கு, கிராமத்தில் இருக்கு படிக்க.
இங்கே இருக்கு 234 தொகுதி இருக்குது உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க படிக்க. என்ன வாய்ப்புங்க இது மாதிரி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு annamalai அவர்கள் மீது வருத்தம் நிறைய இருக்குது. அவர் மீது எனக்கு கோபம் இல்லை, அவர் மீது எனக்கு வந்து ஒரு அக்கறை, ஒரு கரிசனமும் உண்டு. என்னடா பத்திரிகையாளர் இப்படி பண்ணுறாருன்னா, கோல் கீப்பரே இல்லாமல் பாலை கூத்தாங்க, அழகாக தட்டினா உள்ள கோல், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதாவது அம்மையார் ஜெயலலிதா மறைவு, அதிமுக பிளவு, உட்கட்சி பிரச்சனை எல்லாம் இருக்கும்போது திமுக எதிர்ப்பு, bjp வளர்கிறதுக்கு உண்டான ஒரு கிரவுண்ட் இருந்துச்சு. ஆனால் அதை வந்து அவர் அண்ணாவை பற்றி பேசுறது, அப்புறம் முத்துராமலிங்க ஐயா தேவரை பற்றி பேசுறது, இதெல்லாம் சிலபஸ்லேயே இல்லை.
இல்லை, இப்போ இவர் போனதுக்கப்புறம் இங்கே கமலாலயத்தில் ஏதாவது மாற்றங்கள் வரும்?
ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு.
ம்
ஆல்ரெடி ஹேண்டில்ஸில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, tamilisai அவர்களை வந்து விமர்சனம் பண்ணி ஒரு சிலது போட ஆரம்பிச்சிட்டாங்க. tamilisaiக்கு ஆதரவாக ஒரு சிலர் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு தினேஷ் ரோடின்னு சொல்லிட்டு ஒரு அந்த bjpயில் இளம் அவர் கொஞ்சம் ஃபங்க்ஷனரி, இந்த கோவில்பட்டி சைட்லலாம் அந்த ஃபங்க்ஷன் தீபாவளி அப்போ பண்ணுறது, ஊர் திருவிழா, அதாவது பாஜக கட்சிக்கு வேண்டி நிறைய செலவு பண்ணுற இளைஞர்கள் பல பேர் இருப்பாங்க இல்லையா, அதில் அவரும் ஒன்று.
ம்
அவர் வந்து இப்போ இது ரெண்டு சைடும் கொழுந்து விட்டு எரியுது. அவர் உள்ளே வந்து அமைதி அமைதி, இந்த படத்துலலாம் காட்டுவாங்க. பாண்டியராஜன் ஒரு படத்தில் இங்கேருந்து கல் விட்டு எறிவார், நடுவில் போயிட்டு இந்த சமாதானத்துக்கு போனவங்க கல் பட்டுறோம்.
ஆவா ஆவா.
அந்த மாதிரி இப்போ இந்த தினேஷ் ரோடி என்ன பண்ணுறாப்பெல்லாம் இங்கே ஒரு 4 பேர்கிட்ட அமைதியாக இருங்க. ஏன்னா சின்ன இளம் வட்டாரங்கள் தான் இந்த சேட்டை பாதி பண்ணுறது. அதுவும் annamalai அவர்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே பூரா இளம் வட்டாரங்கள்.
ம்
அவங்கெல்லாம் வந்து சும்மா இருக்கிறது இல்லை. யாரை கல் வச்சிருக்கிறது அது வந்து எதிரில் தாக்கணும்னு பார்த்தா குறுக்கில் யாருன்னா சொந்த கட்சிக்காரங்க வந்து அவங்கள ஒரு அடி அடிச்சிடுறது. அப்போ இந்த மாதிரி இந்த தினேஷ் ரோடி போன்றவர்கள் வந்து அமைதி அமைதின்றாங்க. அப்புறம் அங்கே வந்து பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், அவர் மதுரையில், அவர் வந்து எப்பா இருங்கப்பா, நம்ம கட்சி ஒரு ஆளாகணும், நம்ம ஜெயிக்கணும், நமக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வேணாமா?
மதுரையில் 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 அவருக்கு annamalai மேலே ஒரு அதிருப்தி இருக்கும் உள்ளுக்குள்ள.
ஏங்க இவர் வந்து அண்ணன் கருநாகராஜன் ஒண்டி தான் கிட்டத்தட்ட கண் கலங்கி ஏர்போர்ட்லலாம் இருந்தார், ரைட்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
மிச்சம் யாருமே வந்து இவர் வந்து அண்ணன் அண்ணன் அண்ணன்னு பேசுகிறாரு உள்ளபூர்வமாக.
அமர் பிரசாத் ரெட்டி இவர்கிட்ட தானே இருக்காரு. ரெட்டி, அமர் பிரசாத் ரெட்டி இவர்கிட்ட தானே இருக்காரு.
அமர் பிரசாத் ரெட்டி எப்போ தெரியும் உங்களுக்கு? இல்லை எனக்கு எப்போ தெரியும்?
annamalai வந்தது
annamalaiன்ற ஒருத்தர் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அமர் பிரசாத் ரெட்டி தெரியும். அதற்கு முன்னாடியே பழம் தின்னு கொற்றை போற்றவர்கள் கமலாலயத்தில் உட்காந்து கட்சி ஒன்றுமே இல்லாதப்ப பேம்ப்ளெட்டு போட்டு பெருமாள் கோயிலில் வளர்த்தவங்க, ஆஞ்சநேயர் கோயிலில் பிரசாதம் கொடுத்து கட்சியை வளர்த்தவங்க, அதுலேருந்து ஆரம்பித்து சனாதனம் இந்த மண்ணில் இடமே இல்லைனாலும் பரவாயில்ல நாங்கள் இதை பேசுவோம் அப்படின்னு சொல்லி கவுன்சிலர் எங்கே இருக்கிறாங்க?
அவங்களாம் இப்போ அடையாளம் எல்லாம் போயிட்டாங்க.
நாகர்கோயிலில் bjp ஸ்ட்ராங்கு, கன்னியாகுமரியில் ஸ்ட்ராங்கு. இப்போ எங்கே நீங்கள் சொல்லுங்கள்? சரி அதெல்லாம் விடுங்க, உங்களை நம்பி ஒருத்தர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்கல்ல விஜயதாரணி, எவ்வளோ நாள் ஆச்சு?
பாவம் அவங்க புலம்புறாங்க, 6 மாதம் ஆச்சு வந்துடும்.
பாவம் இல்லை, அதாவதுங்க பேராசை பெரும் நஷ்டம்னு தமிழில் இருக்குது.
அது பொதுக்கூட்டத்திலேயே கேட்பாங்க எனக்கு பதவி வரலன்னு.
இல்லை, அது கேட்டது கரெக்டு தான். ஏன்னா உங்களுக்கெல்லாம் 5-3 நடக்குது. இப்போ நீங்கள் டூர் போயிட்டீங்க, படிக்க போயிட்டீங்க, படிக்கிற மாணவர் படிக்க போயிட்டார், யார்கிட்ட போய் கேட்குறது அவங்க?
ம்.
ஒரு மாநில தலைவர்னா என்னங்க, வயசு கம்மியாக இருக்கலாம், அனுபவம் கம்மியாக இருக்கலாம், பட் கீர்த்தி பெருசாக இருக்கணும், மூளை பெருசாக இருக்கும். போய் கடை ஏங்க சிட்டிங் எம்எல்ஏ ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க. நீங்கள் எதனா செஞ்சீங்கன்னா இன்னும் 2 பேர் வர வைப்பாங்க, அதற்கு annamalai நான் கேரண்டி, நீங்கள் இதை பண்ணி கொடுங்க, எனக்கு பண்ணி கொடுக்கணும். விஜயதாரணி அக்கா என்னை நம்பி வந்திருக்காங்க, பூர்வீக காங்கிரஸ் பரம்பரை தூக்கி இருக்கிறோம், பெரிய பெரிய கேட்ச் இது அப்படின்னு சொல்லி வாங்கி பண்ணி கொடுத்துருந்தா விஜயதாரணி என்ன சொல்லுவாங்க? இளம் தலைவர் annamalai வாழ்க, இளம் தலைவர் annamalai வாழ்க, பாரத் மாதா கி ஜெய், அமித்ஷா வாழ்க, மோடிஜி வாழ்க, இது சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்ல வேண்டிய ஆள் பொதுக்கூட்டத்திலேயே என்னங்க நட்டாத்தில் விட்டுட்டீங்க, நாங்கள் கரை போய் சேருவேனா, எங்கள் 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 தாத்தா யார் தெரியுமா, எங்கள் கட்சி என்ன தெரியுமா, நான் எம்எல்ஏவாக இருந்தேங்க, ஒன்றுமே இல்லாமல். இதுதான் நிலைமை. இது யார் பண்ணியிருக்கணும்? பதவின்றது ஒரு முட்கிரீடம். பதவி என்பது மற்றவர்களுக்கு இருக்க வேண்டிய பதவியை பாதுகாக்கிறதுக்கு தான் பதவி. உங்கள் பதவி அப்படியே இருக்குதுல்ல, annamalai க்கு பதவி போச்சா, விஜயதாரணிக்கு எம்எல்ஏ சீட்டு போச்சா? யாரா இழந்துட்டு வந்துட்டு நின்றுட்டு அது குஷ்பு சொல்கிறாங்க பேட்டியில், அவசரப்படக்கூடாது அவங்க.
உன்னை இழந்துட்டு வந்திருக்கிறாங்க.
நானும் அப்படி தான் இருந்தேன். நீங்கள் ஏன் சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கு நேஷ்னல் கமிஷனில் முக்கியமான கவர்மெண்ட் போஸ்ட்டு கொடுத்துட்டாங்க, நீங்கள் இருப்பீங்க, நேஷ்னல் ஸ்போக்ஸ் பர்சன் நீங்கள். அவங்களுக்கு கிடைக்கல, அதனால் அவங்க பேசுகிறாங்க, குரல் கொடுக்குறாங்க. இது மாதிரி நிறைய பேர் போய் சேர வேண்டியது. அதுக்கப்புறம் சரி, யாருக்கெல்லாம் இவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, what ever set and Vijayadharani அவர்கள் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு ஆளுமை. நமிதா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் முக்கியத்துவம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சாரத்துலலாம் வந்து நமிதா அவர்கள் இருப்பாங்க, வானதி ஸ்ரீனிவாசன் பக்கத்தில் இருப்பாங்க.
ம்.
அதாவது பெண் உமன் எம்பவர்மெண்ட்டை வந்து மேலும் இது பண்ணுறாங்க. அப்போது களத்தில் இறங்கி செயல்பாடு பண்ணுபவர்களுக்கு பெரிய முக்கியத்துவமும் பெரிய அங்கீகாரமும் நீங்கள் கொடுக்கல.
ம்.
இதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ annamalai அவர்களுக்கு
இல்லை, இப்போ இதெல்லாம் இப்போ 3 மாதத்துக்குள்ளே கமலாலயத்தில் வெடியாக வெடிக்கும் ஜாஸ்தியாக.
இது ஜாஸ்தி ஆகும்.
tamilisai க்கு வெர்சஸ் annamalai அதிகமாகுதுன்னு வேற சொல்கிறாங்க.
கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா tamilisai வந்து அக்கா வந்து முடிச்சிருவாங்க annamalai யை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நெட்வொர்க்கிங் ரெஃபரன்ஸ் அது வந்து யார்கிட்ட இருக்குது? annamalai கிட்ட இருக்குது.
ம்.
இவங்க பாரம்பரியம். இவங்களுக்கு வந்து என்னென்னா ஹார்ட் ஒர்க்கிங் இருக்குது. tamilisai அவர்களை பொறுத்தவரையிலும் 10 தெரு போகணும், 4 பேருக்கு வணக்கம் வைக்கணும், எனக்கு ஓட்டு போடலனாலும் பரவாயில்ல, தேர்தலுக்கு வந்தீங்களே அதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வர தன்மை படைத்தவர்கள். ஹார்ட் ஒர்க்கிங் இருக்குது, ஸ்மார்ட் ஒர்க்கிங் இருக்குது, அவங்களும் ஒரு டாக்டர், பூர்வீகம், ரெஃபரன்ஸ் வரலும் ஓகே. ஆனால் அந்த கடைசியில் அந்த நெட்வொர்க்கிங் வரலும் ஓகே, அந்த ரெஃபரன்ஸ் இருக்குது பாருங்க, ஏன் ஆள் நீ வந்து முக்கியத்துவம் கொடு, அங்கே வந்து annamalai கிட்ட இருக்கு.
நெட்வொர்க்கிங் அது annamalai தான் இருக்கு. ஆ. ஆ.
இப்போ அமித்ஷாஜியோ சந்தோஷ்ஜியோ இல்லை மோடிஜியோ என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்லை annamalai இருக்கட்டும்.
ம். ம்.
நாங்கள் சக்ஸஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா முருகன் வந்து far far better than Annamalai.
ம்.
நீங்கள் வந்து பட்டியல் என்ன இது இதுன்றீங்க. நான் என்ன கேட்குறேன், அமைச்சராகவும் இருக்கார் யார்? முருகன். மாநில தலைவராகவும் ஆனார்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வேலையும் சேர்த்து பார்த்தா கட்சி பலப்படுமா பலப்படப்படா? அமைச்சரை போய் பார்த்தோம்ப்பா, ஒரு வேலைப்பா, ஆனால் எங்கள் ஊரில் ஒரு 4 பேருக்கு வந்து இந்த மாதிரி இந்த திட்டம் வந்தால் இந்த திட்டத்தினால 4 பேருக்கு வேலை கிடைக்கும், 10 பேர் பழைப்பாங்க, பண்ணி கொடுங்க அப்படின்னா அப்போ வளரும். ஆனால் வந்து அதற்கெல்லாம் இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரு முருகன் அவர்கள், எப்பா இருக்குது வரலும் நம்ம தோற்று போயிட்டோம், தோற்றவங்களுக்கு திருப்பி அங்கீகாரம் கொடுத்தாங்க, அதனால் நம்ம வந்து மோடிஜி அவர்களோட பெருமையை பேசினா போதும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமை பேசினா போதும், நம்ம அமைச்சராக இருந்தோம்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ ஸ்டேட் பாலிடிக்ஸில் அவ்வளோ தலையிடுறதே கிடையாது முருகன். அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. tamilisai ஒண்டி தான் இப்போது tamilisaiயா இல்லை annamalaiயான்னு வந்துகிட்டு இருக்கு. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வெயிட்டிங், எப்போ எதனா ஆச்சுன்னா அப்போ அவங்களும் வந்து லோக்கல் கிரவுண்டட் பொலிட்டிஷியன் தான், சும்மா கிடையாது.
ம்.
அவங்களுக்கு இன்ஃபேக்ட் வானதி ஸ்ரீனிவாசன் இருந்தாங்கன்னா இல்லை tamilisai வராங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வந்து திருப்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது அதிமுகவுக்கு கெடுதி.
ம்.
annamalai அவர்கள் இருக்கிறது தான் திமுகவுக்குமே அதிமுகவுக்குமே நல்லது.
ம். இல்லைன்னா பாஜக ஒரு சாஃப்ட் முகம் கிடைச்சிரும். அதுவும் ஒரு.
இல்லைங்க, இப்போது போயிட்டு ஏங்க என்னங்க பிரச்சனை, நீங்களும் திமுக எதிர்த்து ஓட்டு கேட்க போகிறீங்க, நாங்களும் திமுக எதிர்த்து ஓட்டு போகிறோம், நாங்கள் இனிமேல் நாங்கள் பெருசாலாம் எதுவும் பேசலாம், உங்கள் கூட நாங்கள் நிற்கிறோம், ஒரு 10 சீட்டு கொடுங்க, 20 சீட்டு கொடுங்க, நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்குறோம், நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அண்ணன் எடப்பாடி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 25 சீட்டு வாங்கிக்கிறாங்க. போன முறை வாங்கினது 20 சீட்டு. அண்ணன் எடப்பாடி வாழ்க நாங்கள் சொல்கிறோம், 5 சீட்டு கூட கொடுங்கன்னா கொடுப்பாங்க, நாங்கள் தான் சிஎம் வேட்பாளர். எதுப்பா 20 சீட்டு வாங்குறவங்க தான் சிஎம் வேட்பாளர், கோவம் வரும். இந்த மாதிரி அரசியல தமிழ்
ஆனால் இப்போ annamalai இருக்கும் பட்சத்தில் எடப்பாடியோட நீங்கள் அலைன்ஸ் பேசவே முடியாதே, அந்த அளவுக்கு பேசிட்டாங்களே. தற்குறி, கொலகாரன், கொலைப்பழியெல்லாம் செஞ்சிருக்காரு.
தவளை கிணத்து தவளை இல்லைங்க, இதெல்லாம் பேசுவாங்க, அப்புறமா தொடச்சிட்டு போய் சேர்ந்துக்குவாங்க.
ஆமாம், இந்த மாதிரியான விஷயங்களை சொன்னதுக்கப்புறம்
வைகோ அவர்கள் பேசாத பேச்சா ஐயா திரு
அப்படியா? ஏன்னா tamilisai அவர்கள் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எலெக்ஷன் ரிசல்ட் அப்போ சொன்னாங்க.
இல்லைங்க, tamilisai அவர்களும் எஸ்பி வேலுமணி அவர்களும் வானதி ஸ்ரீனிவாசனும் ஒரே கருத்து பேசுகிறாங்க, கூட்டணி இருந்திருந்தால் அப்படின்னு.
ஆ ஆ.
அந்த இருந்திருந்தால்ன்றத இவங்களுக்கு முக்கியத்துவம் வந்தது இல்லை, இவங்க சொல்றத தலைமை கேட்குதுன்னா கூட்டணி வந்துடும். annamalai என்ன சொல்றாருன்னா, தனியாகவே 18% வளர்த்துருக்கிறேன், என்ன போயிட்டு கூட்டணி சேர்றேன், நானே ஒரு ஆள், என்ன போய் ஆளா மற்றவங்க கிட்டே இருக்க சொல்கிறீங்க. அவர் அந்த செகண்ட் ஃபீல்டில் ப்ளே பண்ண ரெடியாக இல்லை. அந்த காரணத்தினால அவருக்கும் பாதிப்பு, கட்சிக்கும் பாதிப்பு. இதை உணர்றது உணராதது பாரதிய ஜனதா கட்சியோட பிரச்சனை.
ம்.
தமிழ்நாட்டுக்கு annamalai அவர்கள் தேவை. தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி annamalai போன்றவர் ஒருத்தர் இருக்கும்போது தான் வந்து, ஏன்னா இப்போ ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் வந்து ரிவைவ் பண்ணார்.
ம்.
எல்லாம் என்ன நினச்சாங்கன்னா, ஸ்கெட்சு பாருங்க, பிஆர்எஸ் இருக்குது, அதாவது ராஷ்ட்ரிய சமிதி. அதுக்கப்புறம் கட்சி பேரை பாரதியன்னு மாற்றினார் அவர். கட்சியில் லோக்கல்லே ஜெயிக்கிறதுக்கு முடியாமல் டிஆர்எஸ் சந்திரசேகர் ஆளுங்கட்சி, bjp ஸ்ட்ராங்காக வளர்ந்துச்சு எதிர்கட்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ டிஆர்எஸ்ல வந்து கவிதா அவர்களை தூக்கி உள்ளே வச்சு ஒரு சில கிடுக்குப்பிடிலாம் பட்டால் நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா இல்லை எதிர்கட்சி ஆகலாம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரேவந்த் ரெட்டி சைட்லேருந்து அப்படி வெளியில் வந்து ரெண்டு பேரையும் தூக்கி போகிறோம் போட்டு மொத்தமாக உட்காந்து செங்குத்தாக உட்காந்துட்டாப்புல. அப்படி ஒரு பிளானை வந்து annamalai பண்ணியிருந்தாருன்னா ரைட்டு, கரெக்டு. ஆனால் அந்த மாதிரி பிளான் கிடையாது. இது என்ன ஆயிடுச்சுன்னா bjpயோட பிளானு ஒன்றுமே இல்லாமல் மூணாவது போச்சு பாருங்க, அந்த நிலைமை தான் போயிருக்கு.
ம் ம்.
காங்கிரஸ் ஃபஸ்ட்டும் டிஆர்எஸ் செகண்டும், bjp இருந்ததும் பின்னாடி போயிடுச்சு. அந்த நிலைமை தான் இப்போ தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. அதனால் அந்த வந்து அவருக்கு வந்து இந்த அனுபவன்றது வேறங்க, அது காசு கொடுத்தா கிடைக்காது. சம்டைம்ஸ் இல்லைன்னா தெரிஞ்சவங்க அனுபவசாலிங்கிட்ட 4 பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக
அந்த பக்குவமாக ஐயா அவர்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியல.
கண்டிப்பாக annamalai உடைய லண்டன் பயணம் முடிச்சுட்டு வரும்போது அவர் என்ன டிகிரி வாங்கியிருக்காருன்னு தெரியாது. பட் இங்கே தலைவர் பதவி இருக்குமா, அப்படியே இருந்தாலும் என்ன மாதிரி அடிப்படையில் செல்லும், அவருக்கு எதிரான அணியினர் பாஜகக்குள்ளே இருக்கிறவங்க அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை என்னென்னலாம் செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.